ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல். இதுல வந்து ரெண்டு சாரி எடுத்தாதான் ஃப்ரீ ஷிப்பிங். டெய்லி இந்த சேனல்ல வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஆஃபர் பீசஸ் போட்டுட்டு தான் இருக்கும். ஏதாகிலும் ஒன் ஆர் டூ சாரீஸ்ல சின்ன சின்ன டிஃபெக்ட்ஸ் இருக்கலாம். ஓகே அப்படின்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. பெரிய அளவுல டிஃபெக்ட் இருக்காது. இதெல்லாம் பாத்தீங்கன்னா மெட்டீரியல் அவ்வளோ சூப்பரான மெட்டீரியல். இதெல்லாம் செவன் ஹண்ட்ரட் ரேஞ்சஸ்ல உள்ளது. செவன் டுவெண்ட்டி அந்த ரேஞ்சில் நாங்க சேல் பண்ணது. இதெல்லாம் புக்கிங் எடுத்ததுக்கு அப்புறம் நாங்க செக் பண்ணதுல ஒரு சின்ன டிஃபெக்ட், அதனால கஸ்டமர் கொடுக்காம நம்ம நாங்க அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு வச்சிருக்கோம். அது ஒரு ஷிம்மர் மிக்ஸ் பண்ண மாதிரி குவாலிட்டி சூப்பரா இருக்கும். டிஜிட்டல் பேட்டர்ன். இதோட பிரைஸ் வந்து ஃபோர் நைன்டி. இதுல இருக்கக்கூடிய அந்த ஒரு ஸ்டெயின் மாதிரி இருக்கு, அதுவுமே உள்சுத்துல உள்ள போயிரும். உங்களுக்கு ஃப்ரண்ட் சைட்ல பிளீட்ஸ் எடுப்பீங்களா, அங்க வர்ற மாதிரி தான் இருக்கு, தெரியாது. ஆனா சோ அந்த மாதிரி டிஃபெக்ட்ஸ் தான் சில இதெல்லாம் இதுல போட்டிருக்கோம். ஸோ உங்களுக்கு டிஃபெக்டா இருந்தாலும் ஓகே, சின்ன டிஃபெக்டா தான் நான் அட்ஜஸ்ட் பண்ணிப்பேன் அப்படின்னா நீங்க எடுத்துக்கோங்க. இது வந்து நாங்க எங்கேயுமே வாங்கியோ அந்த மாதிரி பண்றது இல்ல. வீடியோ எடுக்கும் போது பாக்குறது சின்ன டிஃபெக்டா இருந்தாலும் நாங்க எடுத்து ஓரமா வச்சுட்டு தான் உங்களுக்கு இந்த மாதிரி ஆஃபர்ல போடுறோம். உங்களுக்கு ஓகே அப்படிங்கிற பட்சத்துல எடுத்துக்கோங்க. இல்ல நான் ரொம்ப பர்ஃபெக்ஷன் பார்ப்பேன் அப்படின்னா நீங்க மத்த வீடியோஸ்ல எடுத்துக்கோங்க. அதெல்லாம் உங்களுக்கு பர்ஃபெக்டா இருக்கும் அந்த சாரீஸ் எல்லாமே. இது வந்து உங்களுக்கு ரேட்டு கம்மி பண்ணி தான் போட்டிருக்கோம். எல்லா சாரி இரநூறுபா முந்நூறுபா கிட்ட ரெடியூஸ் பண்ணி போட்டிருக்கோம். இதெல்லாம் ஃபோர் நைன்டி செவன் டுவெண்ட்டி போட்டிருந்தது தான். மெட்டீரியல் அவ்வளோ சூப்பரா இருக்கும். வாங்கிட்டு நீங்களே சொல்வீங்க சூப்பர் குவாலிட்டி. ஃபோர் நைன்டி தான். அதுவும் ரெண்டு சாரி எடுத்துக்கோங்க, உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வரும். இதுவும் catalogue saree three ninety rupees. இதுவும் பிராஸ் சாரி. இதுலலாம் டிஃபெக்ட் இருக்காது, நோ டிஃபெக்ட். ஏன்னா நாங்கள் ஓப்பன் பண்ணவே இல்லை. Brown colour two ninety, heavy குவாலிட்டியான கிரேப் ஃபோர் நைன்ட்டிக்கு போட்டிருந்தா டூ நைன்ட்டி இன்னைக்கு. இதெல்லாமே இதுல எதுவுமே டிஃபெக்ட் இருக்காது. சில சாரிலாம் கிளியரன்ஸ்ல போட்டதுனால உங்களுக்கு இந்த ப்ரைஸ்ல போட்டிருக்கோம். இதுவுமே கேட்லாக் கலெக்ஷன். இந்த மாதிரி ஹாஃப் அண்ட் ஹாஃப் பேட்டர்ன் மாதிரி இருக்கும். இதோட ப்ரைஸ்மே த்ரீ சிக்ஸ்டி ருபீஸ். இந்த மாதிரி உங்களுக்கு ஹாஃப் அண்ட் ஹாஃப் பேட்டர்ன் மாதிரி இருக்கும். இது போல வரும் உங்களுக்கு டிசைன்ஸ். இதுவே மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா சாஃப்டான ஒரு காட்டன் மாதிரி டிஃப்ரெண்ட் ஃபேப்ரிக்கா இருக்கும். இந்த சாரியுமே ஒரு சனா silk saree, Baahubali material, full stone வந்துடும், டூ நைன்டி ருபீஸ். இந்த சாரியுமே ஒரு cotton silk saree one fifty rupees. Quality ஆனால் நல்லா இருக்கும். ஒன் ஃபிஃப்டிக்கு நல்லா சாஃப்டா ஈஸியா உடுக்கிற மாதிரி தான் இருக்கும். One fifty rupees. Next saree நல்ல சில்கியான ஒரு Dola silk saree three sixty rupees. சாஃப்டா இருக்கும், நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். Three sixty rupees. இதுவுமே ஒரு பட்டு சாரி. இது வந்து செவன் ஃபிஃப்டிக்கு நம்ம போட்டிருந்தது. பார்டருக்கு மேட்சிங்கா பல்லுவன் பிளவுஸ் கான்ட்ராஸ்டா வந்துடும். இன்னைக்கு நீங்க ஆஃபர்ல ஃபோர் ஃபிஃப்டிக்கு எடுத்துக்கலாம். நார்மல் வாஷ் பண்ணக்கூடிய ஒரு சாரி தான் இது. இந்த சாரி ஒரு பென்சில் ஆர்ட் சாரி, சின்ன மைல்டான ஒரு டிஃபெக்ட். இது வந்து ரொம்ப கம்மி பண்ணி போட்டிருக்கோம். இதெல்லாம் சிக்ஸ் நைன்டி ஃபைவ் போடும். இன்னைக்கு நீங்க ஃபோர் நைன்டி ஃபைவ் பே பண்ணா போதும். மெட்டீரியல் அவ்வளோ சூப்பரா இருக்கும். இது வந்து சித்தானந்த் கேட்லாக் கலெக்ஷன். ஸ்டிக்கர் கூட நம்ம ஓப்பன் பண்ணல, பார்த்தோன்னே அப்படியே வீடியோ எடுக்கும்போது நம்ம பார்ப்போம்ல அப்படியே, அதனால நான் ஓரமா வச்சுட்டேன். ஸோ இது வந்து குவாலிட்டி சூப்பரா இருக்கும். டிஃபெக்ட் இதுதான் டிஃபெக்ட், வேற ஒன்றும் இல்லை. பிரிண்ட் மட்டும் இல்லாம இருந்தது. அதுல ஃபோர் நைன்டி ஃபைவ்க்கு மெட்டீரியல் குவாலிட்டி சூப்பரா இருக்கும். நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா டீசென்ட்டாகவும் இருக்கும் சாரி, குவாலிட்டியும் சூப்பரா இருக்கும். Marble chiffon saree two fifty rupees இது. இதுலலாம் டிஃபெக்ட் இருக்காது, ஆஃபர் ப்ரைஸ் தான். இது laser Poonam saree
சூப்பரான ஒரு சாஃப்ட் பூனம், லேசர் பூனம். இதோட பிரைஸ் வந்து முன்னூத்தி இருபது ரூபா. மெட்டீரியல் அவ்வளோ சூப்பரா இருக்கும். நானூத்தி தொண்ணூறு ரூபா உள்ள சாரி தான். காட்டன்ல இந்த ஒரு சாரி மட்டும் ஸ்டாக் இருக்கு. Four ninety rupees. நிறைய கலர்ஸ் வந்து எல்லாமே புக் ஆயிட்டு இதோட பிரைஸ் வந்து four ninety. Seven fifty worth உள்ள சாரி தான் ஃபோர் நைன்டிக்கு போட்டிருக்கோம். இந்த சாரிலலாம் no defect, three hundred rupees தான். டிஃபெக்ட் எதுவும் இல்லை, ஆஃபர் பிரைஸ். நல்ல ஹெவியான ஒரு சில்க் சாரி மாதிரி நல்ல சாஃப்டா இருக்கும், காட்டன் சில்க் மாதிரி இருக்கும். இதோட பிரைஸ் வந்து ஒன்லி டூ ஃபிஃப்டி ருபீஸ். இது சாஃப்டான ஒரு டசர் சாரி. இது நம்ம ஃபைவ் டபுள் நைன் போடுது. இதுல வந்து டிஃபெக்ட் எதுவும் இல்லை, ஆஃபர் பிரைஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் ஆஃபர்ல எடுத்துக்கலாம். பல்லுல டிசைன், பிளவுஸ் அட்டாச், நல்லா சாஃப்டா இருக்கும். மெட்டீரியல் உடுக்கிறதுக்கு சூப்பரா இருக்கும். நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஹண்ட்ரட் ருபீஸ் இந்த சாரியில ஆஃபர் இருக்கு. இந்த சாரியுமே ஹெவியான ஒரு பின்னி சில்க் சாரி, அவ்வளோ சூப்பரான மெட்டீரியல், அதுவும் ஹெவி ஒர்க்கோட முந்நூற்றம்பது ரூபா தான். நெக்ஸ்ட் சாரி இதுவுமே cotton brasso saree, three fifty rupees. Soft quality, normal wash பண்ணிக்கலாம். ஒன்லி த்ரீ ஃபிஃப்டி தான். சாரியுமே மெட்டீரியல் நல்லா சாஃப்டா இருக்கும். சூப்பர் சாஃப்டான ஒரு மெட்டீரியல் தான். இதோட ப்ரைஸும் த்ரீ ஃபிஃப்டி. இதெல்லாம் நீங்க நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். Three fifty rupees. இதுவுமே ஹெவியான ஒரு பட்டு சாரி. இதோட ப்ரைஸுமே த்ரீ ஃபிஃப்டி. இது வந்து நம்மளுக்கு விசிறி மடிப்புல இருந்தது, மடிப்பு கலைஞ்சதுனால மட்டும்தான் இந்த ஆஃபர்ல போட்டிருக்கோம். மற்றபடி இதுல டிஃபெக்ட் எதுவும் இருக்காது. நல்ல ஹெவியான ஒரு பிராசோ சாரி, இந்த மாதிரி ஷேடட்ல இருக்கும். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஒன்லி த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ். ஃபுல்லா அந்த சிரோஸ்கி ஸ்டோனோட வரும். Three sixty five. இதுவுமே லைட் வெயிட்டான ஒரு ஷிஃபான் மெட்டீரியல், டிஃப்ரெண்டா இருக்கும் மெட்டீரியல், ஜார்ஜெட் மிக்சிங்ல ஸ்டோன் சாரி. இதோட price three seventy five. Defect இருக்காது, பிளவுஸ் இருக்கும். இதுவுமே brasso saree, heavy brasso saree. இதோட பிரைஸ் த்ரீ ஃபிஃப்டி. பார்டருக்கு மேட்சிங்கா பிளவுஸ் வரும். Three fifty. இதெல்லாம் செவன் ஃபிஃப்டி ரேஞ்சஸ் உள்ள சில்க் சாரி. ஒரு மைல்டான ஒரு டிஃபெக்ட் இருக்கு. சாரி வந்து டபுள் டோன்ல இருக்கும், டபுள் கலர்ல இருக்கும். இதோட பிரைஸ் இன்னைக்கு நீங்க ஆஃபர்ல த்ரீ நைன்டிக்கு எடுத்துக்கலாம். பல்லு அண்ட் பிளவுஸ் வந்து உங்களுக்கு நல்லா ரிச்சாவே இருக்கும். மெட்டீரியலும் நல்லா சாஃப்டா இருக்கும். Three ninety. நல்ல சாஃப்டான ஒரு பிராசோ காட்டன். இதுலயும் டிஃபெக்ட் இருக்காது. சித்தானந்த் கேட்லாக் கலெக்ஷன். இதெல்லாம் சிக்ஸ் செவன்ட்டி அந்த ரேஞ்சஸ்ல இந்த சாரி இன்னைக்கு நீங்க ஆஃபர்ல த்ரீ நைன்டிக்கு எடுத்துக்கலாம். மெட்டீரியல் பாருங்க, சாஃப்டா சூப்பரா இருக்கும். பூனம் மாதிரி எப்படி லைட் வெயிட்டா இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். இது கலரும் உங்களுக்கு அழகா இருக்கும். பார்டர்ல டிஜிட்டல் பேட்டர்ன் கான்ட்ராஸ்ட். இது வந்து சித்தானந்த் கலெக்ஷன் தான் இந்த இருக்கு இல்லையா? சூப்பரான பெங்களூர் சில்க் சாரி. இது செவன் ஃபிஃப்டிக்கு போடுற சாரி ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ். இதுவுமே விசித்ரா மெட்டீரியல். இதுல டிஃபெக்ட் இருக்காது. இதோட பிரைஸ் வந்து த்ரீ ஃபிஃப்டி தான். உங்களுக்கு பிளவுஸ் கூட வந்துடும். Three fifty. Material வந்து சாஃப்டா இருக்கும், டிரான்ஸ்பரண்ட் இருக்கு, நல்லா பிரைட்டான ஒரு எல்லோ கிரீன் மிக்சிங்ல இருக்கக்கூடிய கலர் த்ரீ ஃபிஃப்டி. இதுவுமே சாட்டின் சாரி, கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட வரும். Two fifty rupees. இதுல நீங்க வந்து ட்ரெஸ்ஸஸ் ஸ்டிச் பண்ணலாம், அதே போல லைனிங்ஸ் கொடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா கர்டன்ஸ் அந்த மாதிரி கூட நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். இதுவுமே நல்ல சாஃப்டான linen saree, three ninety rupees. இதுவும் சுங்குடி காட்டன் சாரி வித் பிளவுஸோட. இது வந்து செவன் டுவெண்ட்டி ரேஞ்சஸ்ல இருந்த சாரி தான். ஒரு மைல்டான ஒரு ஸ்டெயின் இருக்கு, அதனாலதான் உங்களுக்கு ஆஃபர்ல போட்டிருக்கோம். இதுக்கு பிளவுஸும் இருக்கும், பல்லுலையும் டிசைன் இருக்கும். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா only five fifty rupees. Pure cotton saree five fifty. இதுவுமே கேட்லாக் சாரி, லினன் சாரி. இதோட பிரைஸும் த்ரீ நைன்டி தான்.